ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். இந்த ஜாதகர் இருபது வயதில் தந்தையை ஏன் இழந்தார்? எனது பேராசான் மதிப்பிற்கினிய குருஜி ஐயா அவர்களுடைய கிரக சுபத்துவ பாவத்துவ பாவக சுபத்துவம் முக்கியம். பாவக சுபத்துவ சூட்சும வலு இந்த அமைப்புல தான் ஜாதக பலன்களே இருக்கு. படிச்சு படிச்சு சொல்றோம், அதில் தான் இருக்குது, வேற எந்த அமைப்புல இல்லை. ஞான அமைப்புல பிரசன்னம் அதுக்குள்ள எல்லாம் போகல, அது இறைவனோட அருள்னால சொல்றவங்க, அவங்களுக்கு கணக்கு போடணும்னு அவசியம் இல்லை. இறையருள் மிக்கவர்களுக்கு அது பிரசன்னம் வரும். தாம்பூல பிரசன்னம் எத்தனையோ வகைகள் இருக்குது. பாரம்பரிய ஜோதிடத்துல கிரக பாவக சுபத்துவ அமைப்புல தான் பலன்களை சொல்ல முடியும். இருபது வயதில் தந்தையை ஏன் இழந்தார்? வளவளத்த பேச்சுக்கெல்லாம் இங்க இடம் இல்லை. எனது குருநாதர் போல நறுக்குன்னு நாலு வார்த்தை. பிறந்த விவரம் இருபத்தி ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு, வயது முப்பத்தி ரெண்டு, பூரட்டாதி ஒன்னாம் போதும். இதோட நிறுத்திக்கிடுவோம். தசா அமைப்புக்காக குரு தசை இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் இருக்குங்க. சனி தசையில புதன் புத்தி ரெண்டாயிரத்தி பதினாலு நடந்துச்சு. இதுதான் ஹைலைட்டான விஷயம். ஒரு உயிர்காரகத்தை எந்த ஒரு விஷயத்துக்குமே மூன்று அமைப்புகளை பார்க்கணும். பாவகம், பாவகாதிபதி, காரகம். அது எல்லாருக்கும் தெரிந்ததுதான். பொதுமக்கள் இதை நல்லா பாருங்க. அப்ப தந்தை இழப்பதற்கு சிம்ம வீடு, சூரியன் ஒன்பதாம் அதிபதி, இந்த அமைப்புகளை சீர்தூக்கி கிரக பாவக சுபத்துவ அமைப்புல பார்த்தோம்னா தெளிவாக பலன் சொல்லலாங்க. கிரக பாவக சுபத்துவ பாவத்துவத்தின் அளவுகளையும் பார்க்கணும், அது மிக மிக முக்கியம். இந்த இடத்துல குரு பகவான் முழு சுபகிரகம்ங்க, சுக்கிரன் நடுத்த நிலை சுபகிரகம்ங்க. ஜாதகத்துல மாறலாம். இயல்புல குரு பகவான் முழு சுபகிரகம், சுக்கிரன் இரண்டாம் நிலை சுபகிரகம். புதன் வளர, அதாவது தனித்த புதன் சுபர், பாவத்தன்மை இல்லாத புதன் சுபர். வளர்பிறை சந்திரன் நல்ல அமைப்பு, பௌர்ணமி அமைப்பு. தேய்பிறை சனிக்கு நிகரானவங்க, இருள் ஒளிங்க. இதுதாங்க ஜோதிஷம். இந்த சுபத்துவங்கிற வார்த்தையை ஜோதிடர்களுக்கு புரியல. சுபத்துவம் அழகா தெரியுது, ஐந்தாம் கிளாஸ் படிக்கிற பையன் கூட சொல்லுவான். ஆனா ஜோதிடர்களுக்கு பெரும்பாலும் புரியல. சுபத்துவம் நல்ல அமைப்பு, பாவத்துவம் இருள் அமைப்பு. ஒளிதானே, எல்லா மதமும் ஒளியத்தானே போற்றுது. மதத்தை ஜோதிடத்துக்குள்ள இருக்கக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன். இப்ப இந்த விஷயத்துக்கு வருவோமுங்க. சிம்ம வீடு, லக்கணத்துக்கு பனிரெண்டாம் இடத்துல சனி அமர்ந்து, லக்கணத்துக்கு நல்லவர் இல்லை, சனி அமர்ந்து சமமானவர்ங்கிறது அர்த்தம். பன்னிரெண்டுல அமர்ந்து சிம்ம விட பார்க்கிறார், சனியுடைய பார்வை. ஒன்பதாம் இடம் முக்கியம்னே, தந்தையை குறிக்கக்கூடிய பிதுர்ஸ்தானம். ஒன்பதாம் இடத்தையும் பத்தாம் பார்வையா பார்க்கிறார்.
தேவைப்பட்டால் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் நம்ம பார்க்கணும். ராசிக்கு ஒன்பது ராகு வந்துட்டாருங்க. முதல்ல இருள் அமைப்பு, அதாவது ஒரு நுணுக்கம் சொல்றேன். உயிர்காரகத்தை கணக்கு பண்ணும் பொழுது சுபத்துவம் பாவத்துவம் சுபத்துவம் அப்படி இருக்கக்கூடாதுங்க. உயிர்காரகத்தை கணக்கு பண்ணும்போது இயல்பிலேயே இருக்கக்கூடிய சுபத்துவம் பாவத்துவம் கழிச்சு பார்த்தோம்னா தந்தை எப்படிப்பட்டவர், தந்தையாக இருக்கிறாரா, தந்தையாக இல்லையா, தந்தை இருக்கிறாரா, எத்தனை வயசுல போனாரு, பிள்ளைக்கும் தன் பிள்ளை தாய தந்தையுடைய முகத்தை பார்த்தா பார்க்கும் அமைப்பு இந்த ஜாதகத்துல இருக்கா அப்படிங்கிறத தெளிவா சொல்லலாம். இப்ப உயிர்க்க அதான் சொல்றோம்ல, உயிர்க்க ஜடக்காரங்களுக்கு பார்க்கறதுக்கு வந்து பாவத்துவத்தை சுபத்துவத்தையும் அல்ல பாவத்துவத்துக்கு பிறகு சுபத்துவம் எடுக்கணும். ஆனா உயிர்காரங்களை பொறுத்தவரை முதல்ல உயிர்காரங்களை தான் அடிக்கும். அதுலதான் இயல்பிலேயே எவ்வளவு சுபத்தன்மை இருக்கு, எவ்வளவு இயல்பிலேயே எவ்வளவு பாவத்தன்மை இருக்குங்கிற கழிச்சு பார்த்தோம்னா தந்தை இருக்கிறாரா, எத்தனை வயசுல இருக்கிறார், தந்தையாக இருக்கிறாரு, நுணுக்கமான விஷயம். எனது ஆய்வுப்படி எனது பேராசானுடைய அருள், அவருடைய ஒரு கிருபையால, பரம்பொருளுடைய கிருபையாலையும் அவர் சொன்ன விஷயங்களை இன்னும் ஆழமா நான் போறேன். ஒரு ஜாதகத்தை தாயுடைய நிலை அறியலாம், தந்தையுடைய நிலை அறியலாம், மூத்த சகோதர நிலை அறியலாம், இளைய சகோதரத்துடைய நிலை அறியலாம், தாய் மாமனுடைய நிலை அறியலாம், அவர்கள் எந்த துறையில் இருக்கிறார்கள் கூட சொல்லலாம். இப்ப ஒரு சனியின் துறையில் இருந்தாருன்னா பொதுவா சனியின் துறை, அதாவது ஒன்பதாம் இடம் சூரியன், ராசிக்கு ஒன்பதாம் இடமும் சிம்ம வீடு, இதோட சுபத்துவமான அதிக சுபத்துவமான சனி தொடர்பு கொண்டா சனியின் துறையில் தந்தை இருக்காருன்னு சொல்லிடலாம். ஆனா அந்த அந்த சனியின் துறையில என்னவா இருக்காரு அப்படிங்கிறத தந்தையார் ஜாதகத்தை பார்க்கணும். இதுல நான் தெளிவா இருக்கேன். இப்ப சிம்ம வீட்டை சனி பார்த்துட்டாரு, பன்னெண்டுல உள்ள கடுமையான சனி. முதல்ல பாவத்துவத்தை அமைப்பை சொல்றேன். அப்ப இதுலயே சொல்லிடுறேனே, இப்ப இந்த சந்திரன் வந்து ஓரளவு தசமி அமைப்புல தான் இருக்காரு. இருந்தாலும் ரெண்டு டிகிரியில இணைஞ்சிருக்காருங்க. சந்திரன் சுபத்துவப்படுத்தினார் அப்படின்னு நீங்க கணக்கெடுத்தீங்கன்னா பையனோட இருபது வயசு வரைக்கும் தந்தை இருந்திருக்காருன்னு எடுத்துடலாம். தனி சனி பார்த்தா சின்ன வயதுல போயிருப்பாரு. ஒன்பதாம் பாவத்தையும் பார்க்கணும். இந்த சந்திரன் மட்டும் இல்லைன்னா சிம்மத்தையும் சனி பார்த்து கெடுத்து ஒன்பதாம் இடத்தையும் கெடுக்கிறாருங்க. ஒன்பதாம் அதிபதி இங்க இருக்காரு செவ்வாய். செவ்வாய் வந்து ஓரளவு சுபத்துவமான அமைப்புல பாவத்துவம் இல்லாம சுபத்துவம் இல்லாம இருக்காரு. ஆனால் கடுமையான பாவத்துவம் வந்திருக்குது. இது யாருடைய வீடு? சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் இருக்கக்கூடிய அதிபதி எட்டு ஆறு எட்டு வந்துருச்சா? ஆறு எட்டு வந்து மேலும் மேலும் சனி கலக்கும் பொழுது கீழே விழுத்தாட்டி போர்வையை போத்துற மாதிரி. அப்ப இந்த செவ்வாய் நிலையை இதை வச்சே சொல்றோம். நுணுக்கமான விஷயங்கள். செவ்வாய் கிட்ட கொடுத்த சுக்கிரன் ஆறு எட்டா இருக்காங்க. சந்திரன் இங்க இருக்காரு, சுக்கிரன் வந்து ஆறு கெட்டு வந்துருதா, சனியை சேர்ந்துருச்சுல. அப்ப இந்த செவ்வாயின் பலவீனம் தானே.
அது போக திக்பல அமைப்புக்கு வருவோம். சூரியன் குரு பார்வையில இருக்காரு, திக்பலம் இழந்திருக்காரு. பத்தாம் இடத்துல திக்பலம், நாலாம் இடத்துல திக்பலம் இழப்பார். புதன் சேர்ந்திருக்காரு, குரு பார்க்கிறாரு. இங்க குருவும் ராகுவும் பதினேழு டிகிரி, ரொம்ப இருட்டல. ஆனாலும் ராகுடைய சேர்க்கை இங்க இருக்கு. அதனாலதானே ஒன்பதாம் இடத்துல ராகுன்னு எடுத்தேன். இப்ப இந்த குருவும் ராகுவும் பதினேழு டிகிரி, பதிமூணுன்னா அதுக்கு ஒரு கணக்கு, நெருங்குனா அதுக்கு தக்கன வயசு பத்தொன்பது வயசு, பதினெட்டு வயசு, பதினேழு வயசு இழந்திருப்பாரு. கிரக சுபத்துவ பாவத்துவத்தின் அளவுகளை பார்த்தோம்னா தெளிவா சொல்லலாம். அப்ப இந்த அமைப்புல ராசிக்கு ஒன்பதுலயும் ராகு, ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி சனியும் பார்க்கிறாரு, இந்த செவ்வாயும் பார்க்கிறாரு, அவர் வீடு அவர் பார்க்கிறாரு. இப்படிதான் கலப்புக்கள் இருக்கிறதுனாலதான் உயிர்காரகத்துக்கு இருக்கிற நிலையை தான் பார்க்கணும். சுபத்துவத்துக்கு பின் பாவத்துவம் எடுக்கக்கூடாது. இப்ப இப்படிதான் இருக்கிறதுனால தந்தையா இருந்தா இருபது வயசு வரைக்கும். அப்ப சுபத்துவம், இந்த பாபத்துவம் சுபத்துவம் அளவுகளை பார்த்தோம்னா எத்தனை வயசு வரை இருப்பாரு? தசாபதி முக்கியம். குரு தசை இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபது குரு தானே சூரியனை பார்க்கிறாரு, உயிர் கொடுத்து இருந்தது. தொண்ணூத்தி நாலுல பிறந்தவருக்கு ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் குரு தசை இருக்கு இருக்குது. சரி, சனி தசை ஏற் வந்த உடனே கொள்ளுமா? சனி தசை சுய புத்தி போக புதன் புத்தி வந்த உடனே இந்த தந்தையார் மரணம் அடைந்தார். இன்னொரு நுணுக்கையும் சொல்றேன், சில விஷயங்கள்ல கண்ணை கட்டும். அப்ப தாயின் நிலையை பாருங்களேன். இப்ப ஒண்ணும் இல்லை, தாயின் நிலை புதன் சூரியன் இருக்காரு, குரு பார்க்கிறாரு. இவர் ஒரு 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 தரமான வேலை பார்க்கிறாரு. அது என்னங்கிறது அடுத்த வீடியோவில் சொல்றேன். ஒரு வீடியோ எல்லாத்தையும் சொல்ல முடியாது. சந்திரனை பார்க்கணும். அப்ப ராசிக்கு நாலாம் இடத்துலையும் ஓரளவு செவ்வாய் இருக்காரு. சந்திரனுடைய வீட்டுல இந்த இடத்துல சந்திரனுடைய வீடு தாயார் இருக்காரு. அதுக்கு என்ன காரணம்? சந்திரனுடைய வீடு பாவக சுகத்துவம் சுக்கிரன், அதான் லக்கணத்துக்கு நல்லவர் இல்லை கெட்டவர் இல்லைங்கிற அமைப்புல இருக்காரு. சுக்கிரன் இருக்காரு, தாய் இருக்காங்க. நாலாம் இடமும் குரு பார்க்குது. ரெண்டு மடங்கு வந்துருச்சா? சந்திரன் சனியோட சேர்ந்து குருவும் பார்க்கிறாரு. இந்த அமைப்புல இருக்காங்க. சந்திர இந்த சனி தசை இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இதுல தாயார் வந்து மனச்சலனமாக சில விஷயங்கள் கேட்டு வந்தாங்க. அப்ப தாய தந்தையை காட்டிலும் தாயார் அமைப்பு இதுல கொஞ்சம் மேலோங்கி நிற்கிறதுனால தாயார் இருக்காங்க அப்படிங்கிற அமைப்பு. அவருடைய விஷயங்களுக்கு அடுத்த வீடியோ போடுவோம். இப்ப தந்தை இறந்ததுக்கு காரணம் தாயார் அமைப்பை பாருங்களேன். இந்த இடத்துல என்ன இருக்கிறாங்க? முதல்ல சுக்கிரன்கிற ஒரு சுபக்கிரகம் இருந்தாரு, தாயார் இருக்காரு, ஓரளவு அவர் இருக்காரு அப்படின்னு சொல்லிடலாம். அவருக்கு வாழ்ந்துகிட்டு இருக்காருன்னு சொல்லிடலாம். இப்ப தந்தையார் இறந்ததற்கு இன்னொரு முக்கியமான காரணம், இதை நான் ஜாதகத்தை உணர்ந்திருக்கேன், பல ஜாதகங்கள் எடுத்து வச்சிருக்கேன். தாயாருக்கும் பிராப்தம் இல்லை அப்படிங்கிற கணக்கு வரும். லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதி கடக வீட்டுல இருக்காரு. கடக வீட்டுல இருக்கும் பொழுது ஆகாத கிரகம் சுக்கிரன் இருக்கா? கடகத்துக்கு எதிரான ஸ்தான பலங்கள் முக்கியம் தானே. இங்க சுக்கிரன் வந்து பாவத்தன்மையோட தானே இருக்காரு. நட்பு பகாத பாவத்தன்மை அதோட இருக்காரு. இந்த இட இந்த சந்திரன் இடம் கொடுத்த சந்திரனும் இங்க ஆறெட்டா போறாங்க, சனி சேர்றாரு. அப்ப தாயாருக்கு நிறைவு இல்லைன்னு சொல்லிடலாம்ல. தாயாருக்கு முதல்ல என்ன ஒண்ணு மாங்கல்யம் தானே. அப்படித்தான் நான் சில இடங்கள்ல பலன் எடுக்கிறேன், அதை உறுதிப்படுத்துவது. அப்ப தாயாருக்கு பிராப்தம் இல்லைங்கிற அமைப்புல தந்தையாருக்கு இருந்து விட்டான்னு சொன்னாங்க. இவ்வளவுதாங்க கிரக சுபத்துவ பாவத்துவ என்னுடைய மேன்மைமிக்க ஆசானவர்களுடைய கிரக பாவக சுபத்துவம் நான் மட்டும் இல்லை, யாரும் ஏற்றுக்கொண்டால் கூட பலன்களை தெளிவாக சொல்ல முடியும். எனது Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப்ல ஆயிரத்துக்கு நூறு நூறுக்கும் மேற்பட்ட கல்வி, உயர்கல்வி அதன் தரம், திருமணம் அதன் தரம் பாருங்க, அதன் வெளிநாட்டு வாழ்க்கை அதனுடைய தரம், எல்லாமே தரம், குவாலிட்டி வேணும். கிரக பாவக சுபத்துவத்தின் அளவுகள், பையனோட பையனுடைய அமைப்பு அதன் தரம், அவர் எப்படி வாழ்வான் ஒரு ஜாதகத்துல சொல்லலாம், கண்டிப்பா சொல்லலாம். தாய்மாமனுடைய தரம், வேலையின் தரம், தொழிலா வேலையா, படிச்ச வேலைக்கு போவாரா, படிச்சது ஒண்ணு வேலை ஒண்ணு அமையுமா, இப்படி இதை உள்ளிட்ட வீடியோக்கள் தெளிவாக போட்டிருக்கேன். ஜோதிடத்தை உணருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் உங்கள் பார்வைக்கு வரும். லைக் பண்ணீங்கன்னா நீங்க பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா சேனல் அடுத்தடுத்து பார்க்கலாம். ஷேர் செய்தீர்களானால் நீங்க மட்டுமில்லை, உங்க உறவினர்கள் மற்ற மக்கள் எல்லாருமே பார்ப்பாங்க. ஜோதிடத்தின் உண்மைத்தன்மையை உணர்வார்கள். ஜோதிடத்தை மூடத்தனம் எனக்கூடிய மூடர்கள் மூடர்களுடைய கருத்துக்கள் பின்னோக்கி தள்ளப்படும். ஜோதிடம் ஆன்மீகம் இல்லாமல் ஜோதிடம் இல்லை. ஆனால் ஆன்மீகத்தை ஜோதிடத்தை கலக்கக்கூடாது. ஆன்மீகத்தை எதிர்க்கக்கூடியவர்களும் அவருடைய கருத்துக்களும் பின்னோக்கி செல்லும். உலகமே சுபிட்சமாகும். ஜோதிடம் மகா மகா அற்புதம். மனிதனுக்கு நல்வழி காட்டக்கூடியது. கண்டிப்பான முறையில் உணர்ந்தால் தியானமே தேவையில்லை நான் சொல்லுவேன். ஜோதிடத்தை உணர்ந்தால் தியானம் தேவையில்லை. யாராவது சொல்லுங்க, நான் அதுக்கு பதில் சொல்றேன். தியானமே தேவையில்லை. ஜோதிடத்தை உணர்ந்தால் முழுசா உணரணும், அதுதான் முக்கியம். நமக்கு என்ன நடக்க போகுதுங்கிறது முன்னாடியே தெரிஞ்சிட்டோம்னா அவருக்கு எதுக்கு டென்ஷன் வருது? இதை லேசா கோடிட்டு காட்டிருக்கேன், இதை பத்தி விளக்கம் சொல்லலாம். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஜாதக பலன் வேண்டும் என்றால் இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு சொல்வது எனது இயல்பு. உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எனது அன்பான வாடிக்கையாளர்கள், வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள் அறிவார்கள். ஒரு முறை பார்த்தால் பல முறை பார்ப்பார்கள். குடும்ப ஜாதகங்களை சேர்த்து பார்க்கிறாங்க. அதுலதான் பலன்கள் மிக தெளிவாக இருக்கும். ஒரு ஜாதகத்துல பலன் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வீட்டுல பூரா இந்த சனியுடைய கோச்சாரங்கள், ராகுவின் கோச்சாரங்கள் இருந்துச்சுன்னா பலன்களை குறைச்சு சொல்லணும். அப்ப ஜாதகத்தை பூரா கொடுத்துட்டா அவங்களுக்கு என்ன கோச்சார அமைப்பு கண்டிப்பா பார்க்கணும். கோச்சாரம் அந்த அமைப்புலையும் அதையும் நம்ம ஈக்குவல் பண்ணி பார்க்கலாம். தந்தையின் ஜாதகத்தில் தாயின் நிலை அறியலாம், தாயின் ஜாதகத்தில் மகளின் நிலை அறியலாம், மகளின் ஜாதகத்தில் சகோதரன் நிலை அறியலாம், தந்தையின் ஜாதகத்தில் மகளின் நிலை அறியலாம். இப்படி இணைச்சு சொல்றதுதான் அடிக்கடி பார்க்க தேவையில்லை. ஒரு முறை குடும்ப ஜாதகங்களை சேர்த்து பார்க்கணும். திருமண பொருத்தம் இப்பத்தான் நடக்கும், இப்படித்தான் இருக்கும் சொல்றதுதான் உண்மையான திருமண பொருத்தம். பத்து பொருத்தம் என்பது எம்டி டப்பா, அதுல ஒண்ணுமே இல்லைங்க, விஷயமே இல்லை.
மறுபடியும் சொல்றேன், கிரக சுபத்துவ பாவத்துவத்தின் அளவுல அந்த அமைப்பை வச்சு தான் நான் பலன் சொல்றேன். பொதுமக்கள் வந்து நன்றாக உணர்றாங்க, எத்தனையோ பேர் கமெண்ட் பண்றாங்க. நல்ல முறையில நம்முடைய வாழ்வை சீரமைத்துக் கொள்ள ஜோதிடம் ஒரு அற்புதமான வழிகாட்டியாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.